நித்தியமானவள் சத்தியமானவள், நித்தியமானவள் சத்தியமானவள் திருப்புகழ் பாடி துதித்திடுவோம். சர்வமுமானவள் சகலமுமானவள் சௌந்தரிய தாயை போற்றிடுவோம். அகிலத்தை காப்பவள் ஆதி சக்தி அவள் தாமரை பாதத்தை பணிந்திடுவோம். பார்ப்புகழும் கருமாரியின் வீடாம் திருவேற்காடு போய் வருவோம். சங்கரனின் துணைவி அவள், அடியவரின் நம்மையவள், அழைத்தவுடன் வந்திடுவாள், கேட்ட வரம் தந்திடுவாள். அவள் மோகங்கள் கணக்கினில் இல்லை, அவள் அன்புக்கும் எல்லைகள் இல்லை. நவகிரகங்கள் அவளை தொழுதே சக்தி கொண்டதால் பிரபஞ்சம் வாழுதே. கைலாயநாதன் துணைவி அவள்தானே லோகத்தின் தலைவி. கைலாயநாதன் துணைவி அவள்தானே லோகத்தின் தலைவி. நம் நாவில் சரஸ்வதியாவாள், அவள் நாமம் பாடிடும் பொழுதில் திருவேற்காட்டினிலே கருமாரி ஜகம் வாழ அருள்மழை தூவுகின்றாள்.
முந்தி முந்தி விநாயகரே முருகா முருகா சரஸ்வதியே.
தன்னேனம் தானானே தன்னேனம் தானானே தன்னேனம் தானானே தன்னானே.
வேலனுக்கு முன்பிறந்த விநாயகரே முன் வருவாய், விநாயகரே முன் வருவாய்.
தன்னேனம் தானானே தன்னேனம் தானானே தன்னேனம் தானானே தன்னானே.
அம்மா சரஸ்வதியே அருள் புரிய வேண்டும் அம்மா, அருள் புரிய வேண்டும் அம்மா.
தன்னேனம் தானானே தன்னேனம் தானானே தன்னேனம் தானானே தன்னானே.
வாணி சரஸ்வதியே வந்தருள வேண்டும் அம்மா, வந்தருள வேண்டும் அம்மா.
தன்னேனம் தானானே தன்னேனம் தானானே தன்னேனம் தானானே தன்னானே.
வேதமுடன் நாவுதனில் வீட்டிருக்கும் அம்மணியே, வீட்டிருக்கும் அம்மணியே.
தன்னேனம் தானானே தன்னேனம் தானானே தன்னேனம் தானானே தன்னானே.
மாரியம்மன் தங்கதையை பணிவுடனே பாடுவதற்கு, பணிவுடனே பாடுவதற்கு.
தன்னேனம் தானானே தன்னேனம் தானானே தன்னேனம் தானானே தன்னானே.
தற்காக்க வேண்டும் அம்மா தாயே சரஸ்வதியே, தாயே சரஸ்வதியே.
தன்னேனம் தானானே தன்னேனம் தானானே தன்னேனம் தானானே தன்னானே.
போல புத்தத பாருங்கம்மா, முள்ள முகர்ந்து புத்தத பாருங்கம்மா.
தன்னேனம் தானானே தன்னேனம் தானானே தன்னேனம் தானானே தன்னானே.
முல்ல பூ போல மாரியம்மாவுக்கு மூக்குத்தி மின்னுறத பாருங்கம்மா.
தன்னேனம் தானானே தன்னேனம் தானானே தன்னேனம் தானானே தன்னானே.
திருவேற்காட்டினிலே கருமாரி ஜகம் வாழ அருள்மழை தூவுகின்றாள். அன்பான தாயாக பக்தர்களை காக்கின்றாள். திருவேற்காட்டினிலே.
ஸ்கூல் பஸ் வந்துவிட்டதா?
பொதுமக்கள் அனைவரும் அதில் ஏறி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். வந்துவிட்டதால் பொதுமக்கள் அனைவரும் அதில் ஏறி செல்லுமாறு வரையும் செல்வதால் பொதுமக்கள் அனைவரும் அதில் ஏறி செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மீண்டும் நினைவுபடுத்துகிறோம், வந்துவிட்டதால் பொதுமக்கள் அனைவரும் அதில் ஏறி செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். விளக்குத்தூண் வரையும் வண்டி செல்லும். நமது palamedu இந்து நாடார்கள் உரைமுறை தனித்து புராதன பாத்தியப்பட்ட எங்களது மாரியம்மன் கோயில், பத்ரகாளியம்மன் கோயில் மிகவும் சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. எங்களது அங்கத்தினர் அனைவரும் சிறப்பான வரவேற்பு கொடுத்துருக்காங்க. இந்த வருடம் காப்பு கட்டினதில் இந்த நிர்வாகத்தில் 1500 தீச்சட்டி ஒரு சாதனையே எங்கள் இந்து நாடார் உரைமுறை தலைவர் SK Nagarajan, P Suresh அவர்கள் தலைமையில் எந்த வருஷமும் இல்லாத ஒரு சாதனை இந்த வருஷம் நடந்திருக்கு. முளைப்பாரியும் இந்த வட்டம் பெரிய சாதனை தான். எப்பயுமே ஒரு 100, 200, 300, 500, 1000 வந்தது. இந்த வட்டம் 550, அதாவது 550ங்கிறது பெரிய சாதனை. எங்களது இந்து நாடார்கள் உரைமுறை சார்பாக நடந்த இந்த மாபெரும் திருவிழாவுக்கு வருகிற அனைத்து சமுதாய மக்களுக்கும் நன்றி தெரிவித்து வணக்கம் தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நான் தலைவராக இருந்த இந்த பேரிடையில் இந்த அளவுக்கு நடக்கும் நானே எதிர்பார்க்கவில்லை. ஆனால் நான் என்னால் மட்டும் இது முடியவில்லை. இருந்த தொண்டர்கள், இருந்த நிர்வாகர்கள் உழைப்பு, அவரவர்கள் உழைப்பை காட்டினார்கள். அதான் இந்த திருவிழா நான் நல்ல முறையில் நடந்து முடிந்தது. தொண்டர்கள் ஒத்துழைப்பு, வாலிப சங்க ஒத்துழைப்பு மற்றும் நிர்வாகத்தின் ஒத்துழைப்பு எப்போ இருக்க இருக்க நம்ம திருவிழாவை எப்பயும் சிறப்பாக ஆக்கிட்டே இருக்கலாம். ஒருத்தர் ஒருத்தர் கேட்டு நடந்தாங்க. இந்த வருஷம் உண்மையிலே விழா சிறப்பாக இருந்தது.
அருள்மிகு பத்ரகாளியம்மன் மாரியம்மன் பொங்கல் திருவிழா மிகச் சிறப்பாக நடந்ததற்கு இந்திரநாடார் உறவுமுறை சங்க நிர்வாகிகளுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து ஸ்தாபன நிர்வாகிகளுக்கும், தொண்டர்கள் மற்றும் விசேஷ அழைப்பாளர்கள், மற்ற சமுதாய அமைப்பினருக்கும் காவல்துறையினருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த 2024 திருவிழா palamedu இல் jallikattu க்கு இணையான திருவிழா மாரியம்மன் பத்ரகாளியம்மன் கோயில் திருவிழா.